வந்து தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் பசுவந்தனை.
ம். பசுவந்தனை.
பசுவந்தனை கரெக்டான லொக்கேஷனு.
சரிங்க.
நம்ம பண்ண வச்சிருக்கிறது பசுவந்தனை கரெக்டான லொக்கேஷனே.
ஆ.
ஆமாம், நம்மகிட்ட இப்போ கொடியாடு குட்டி இருக்கு.
சரிங்க. விற்பனைக்கு
விற்பனை கொடியாட்டு குட்டி அஞ்சு மாச குட்டியிலிருந்து பெரிய ஆடு வரைக்கும் நம்ம நம்ம அப்பா பார்த்தாப்புல, தாத்தா ஃபர்ஸ்ட், அடுத்து அப்பா பார்த்தாப்புல, அடுத்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
தொழிலில் இருக்கீங்க.
இந்த கொடியாடு குட்டி நம்ம மினிமம் ஒரு அஞ்சு குட்டி வாங்கினாலே போதும். நம்ம கிட்ட தமிழ்நாடு முழுவதும் அவங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடலாம்.
சரிங்க. தமிழ்நாடு முழுவதும்.
தமிழ்நாடு முழுவதும் குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா டெலிவரி சார்ஜ்.
சரிங்க.
தமிழ்நாடு முழுவதும் அஞ்சு குட்டி முதல் நூறு குட்டி வரை, இரநூறு குட்டி வரை கொடுக்கலாம் நமக்கு. செம்போர், கரும்போர், புளியம்போர், செவலை குட்டி, இந்த நாலு அஞ்சு கலர் மட்டும் மக்கள் அதிகமாக விரும்பி வாங்குறாங்க. நம்மளும் அதை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மக்கள். வாங்கி ஒரு வாரம் ஊசி போட்டு குட்டி நம்மகிட்ட வந்து கரெக்டா இருந்து செட் ஆன அப்புறம் தான் மக்களுக்கு ஏற்றி விடுவோம். இப்போ வந்துக்கிட்டு குட்டி வந்துக்கிட்டு கிடா குட்டி ஒரு முப்பது குட்டி இருக்கு, பொட்டை குட்டி இருபது ஐம்பது குட்டி இருக்கு.
ஆ.
எட்டயபுரம் போ செம்மறி குட்டி, பொட்டு குட்டி பொட்டு குட்டி இருக்கு நம்மகிட்ட எப்போதுமே கிடைக்கும்.
பொட்டு குட்டி கிடைக்கும் உங்ககிட்ட. சரி சரிங்க.
அது ஒரு இருபது குட்டி இருக்கு இப்போ.
இருபது குட்டிக்கு மேலே அது இருக்கு.
ஆமா, கிடா குட்டி பொட்டை குட்டி ரெண்டுமே கலந்துருக்கு.
தம்பி வணக்கம்.
அண்ணே வணக்கம் அண்ணே.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. நீங்க எங்க இருக்கிறீங்க, இந்த ஃபார்ம் வந்து எங்க இருக்கு அப்படின்னு டீட்டெயில் சொல்லிடுங்க.
அண்ணே இது வந்து தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் பசுவந்தனை.
ம். பசுவந்தனை.
பசுவந்தனை கரெக்டான லொக்கேஷனு.
சரிங்க.
நம்ம பண்ண வச்சிருக்கிறது பசுவந்தனை கரெக்டான லொக்கேஷனே.
ஆ.
ஆமா, நம்மகிட்ட இப்போ கொடியாடு குட்டி இருக்கு.
சரிங்க. விற்பனைக்கு.
விற்பனை கொடியாட்டு குட்டி அஞ்சு மாச குட்டியிலிருந்து பெரிய ஆடு வரைக்கும் நம்மகிட்ட இருக்கு. எப்போதுமே இருக்கும்.
ம்.
மக்களுக்கு எப்போ கேட்டாலும் நம்ம ரெடியாக கொடுத்துடலாம்.
ரெடியாக கொடுக்கலாம்.
ஆமாண்ணே.
சரி, ஓகே. அஞ்சு மாசத்துல இருந்து இருக்குன்னு இருக்கீங்க குட்டிகள்.
ஆமா
பெரிய பெரிய கிடாய்கள் வேணாலும் கிடைக்குமா?
அண்ணே, நம்ம அஞ்சு மாச குட்டியிலிருந்து பெரிய ஆடு வரை கிடைக்கும்.
பெரிய ஆடு மட்டும்.
பெரிய ஆடு வரை கிடைக்கும். எப்போதுமே நம்ம குட்டி கிடைக்கும்ண்ணே.
நீங்க வந்து எத்தனை வருஷமா இந்த தொழில இருக்கீங்க?
நம்ம அப்பா பார்த்தாப்புல, தாத்தா ஃபர்ஸ்ட், அடுத்து அப்பா பார்த்தாப்புல, அடுத்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி தொழில்.
நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணே. ஆமா
சரி, ஓகே. இப்போ வந்து உங்ககிட்ட கொடியாடுகள் வாங்கினா எப்படி டெலிவரி பண்ணிடுவீங்களா இல்லை வந்து வா?
அண்ணே, நம்ம கொடியாடு குட்டி நம்ம மினிமம் ஒரு அஞ்சு குட்டி வாங்கினாலே போதும். நம்ம கிட்ட தமிழ்நாடு முழுவதும் அவங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடலாம்.
சரிங்க. தமிழ்நாடு முழுவதும்.
தமிழ்நாடு முழுவதும் குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா டெலிவரி சார்ஜ்.
சரிங்க.
தமிழ்நாடு முழுவதும் அஞ்சு குட்டி முதல் நூறு குட்டி வரை, இரநூறு குட்டி வரை கொடுக்கலாம் நமக்கு.
எத்தனை வேணாலும் கொடுக்கலாம்.
எத்தனை குட்டிலாம் கொடுக்கலாம்? மினிமம் அஞ்சு குட்டி.
மினிமம் அஞ்சுல இருந்து ஸ்டார்டிங்.
மினிமம் அஞ்சு குட்டி. ஒரு குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா டெலிவரி சார்ஜ்.
சரிங்க.
ஆமா, நம்ம குறைஞ்சது அஞ்சு மாசத்து குட்டி ஸ்டார்டிங் இப்போ.
ம்.
ஆமாண்ணே.
இது வந்து கொடியாடுகள்ங்கிறீங்க.
ஆமாண்ணே.
என்னென்ன லட்சணம் வச்சு கொடியாடுகள்ங்கிறது கண்டுபிடிக்கிறதுங்க? ஏன்னா இப்போ
ஆனா குடியா கொடியாடுங்கிறது குட்டியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க,
இல்ல இல்ல என்ன ரீசனுக்கு கேட்கறேன்னா, கொடியாட்டுலேயே கிராஸ் பிரீடு நிறைய கொண்டாடுறாங்க.
இது கொடியாடு குட்டிங்கிறது வந்து குட்டி உயரம் தரம், அதோட நீளம், வால் சைஸு, குட்டி முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ம்.
தனியா கொடியாடுங்கிறது தனியா பிரீடிங்கே தனியா தெரியும். கிராஸுங்கிறது வேற மாதிரி இருக்கும், கொடியாடுங்கிறது ஒரிஜினல் பிரீடுங்க தனியாவே தெரியும் உங்களுக்கு.
ஆடு நல்லா நெட்டு நீளமா இருக்குங்கிறீங்க.
நட்டு நெட்டு நீளம், உயரம் தரம், நல்லா கலரா இருக்கும் குட்டியை. கரும்போர், செம்போர், புளியம்போர் குட்டியை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
குட்டியே பார்க்கறது நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும்.
நல்ல நீளம் உயரம் தெளிவா இருக்கும் உங்களுக்கு.
சரிங்க.
குட்டியை பார்த்தாலும் அழகா கண்டுபிடிச்சிடலாம், யாருன்னா கண்டுபிடிச்சிடலாம்.
சரி சரி.
கொடியாடு ஒரிஜினல் குட்டிங்கிறது எப்படினாலும் யாரும் கண்டுபிடிச்சிடலாம். குட்டியை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். குட்டி தெளிவா இருக்கும் மேடம், குட்டி தெளிவா இருக்கும்.
ஆ, தெளிவா இருக்கும். சரி, இதுல வந்து எத்தனை கலர் இருக்குங்க? எத்தனை கலர் ரேரா கிடைக்கும்?
ஆனா செம்போர், கரும்போர், புளியம்போர், செவலை குட்டி, இது மக்கள் விரும்புற கலர் இந்த நாலு அஞ்சு குட்டி தான் மேடம்.
ம்.
நாலு அஞ்சு கலர் மட்டும்தான் இது மக்கள் இதைத்தான் அதிகமா வாங்குறாங்க.
சரி. ஆ,
ஆமா, செம்போர், கரும்போர், புளியம்போர், செவலை குட்டி, இந்த நாலு அஞ்சு கலர் மட்டும் மக்கள் அதிகமா விரும்பி வாங்குறாங்க. நம்மளும் அதை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மக்களுக்கு.
அதான் எடுத்து கொடுத்து.
கிடா குட்டி, பொட்டை குட்டி எதுனாலும் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குட்டி இருந்து பெரிய ஆடு வரை கடலை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி, ஓகேங்க. நீங்க வந்து இப்போ மார்க்கெட் பர்ச்சேசிங்க இல்லை பட்டியலில் போய் பர்ச்சேஸ் பண்றீங்களா?
நம்ம வந்து சந்தை போக மாட்டோம்னே, நமக்கு ஆடு சொந்த ஆடு இருக்கு.
ஆ,
அது போக இல்லாததுக்கு நம்ம கிராமத்துல வாங்கி தான் கொடுப்போம். அது நம்ம வந்து வாங்கி ஒரு வாரம் ஊசி போட்டு குட்டி நம்மகிட்ட வந்து கரெக்டா இருந்து செட் ஆன அப்புறம் தான் மக்களுக்கு ஏத்தி விடுவோம். ஒரு வாரம் வச்சிருந்தா ஏத்தி விடுவோம்.
சரி. ஒரு வாரம் மட்டும் வச்சு செக் பண்ணி குட்டி
செக் பண்ணி கரெக்டி கரெக்டா இருந்தா மட்டும் தான் மக்களுக்கு அனுப்பி விடுவோம். ஒரு வாரம் வீட்டுல இருந்து தான் போவோம் மக்களுக்கு.
அனுப்பி விடுறீங்க. சரிங்க.
ஆமாண்ணே.
இப்போ வந்து கைவசம் வந்து எத்தனை ஆடுகள் விற்பனைக்கு இருக்குங்க?
ஆனா இப்போ வந்துகிட்டு குட்டி வந்துகிட்டு கிடா குட்டி ஒரு முப்பது குட்டி இருக்கு, பொட்டை குட்டி இருபது ஐம்பது குட்டி இருக்கு.
ஆ,
எட்டயபுரம் போ செம்மறி குட்டி, பொட்டு குட்டி, பொட்டு குட்டி இருக்கு நம்மகிட்ட எப்போதுமே கிடைக்கும்.
பொட்டு குட்டி கிடைக்கும் உங்ககிட்ட. சரி சரிங்க.
அது ஒரு இருபது குட்டி இருக்கு இப்போ.
இருபது குட்டிக்கு மேலே அது இருக்கு.
ஆமா, கிடா குட்டி பொட்டை குட்டி ரெண்டுமே கலந்துருக்கு.
சரிங்க.
ஆமாண்ணே.
இது வந்து எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் ரேட் வருதுங்க?
ஆனா குட்டி வந்து ஆறாயிரம் ரூபாய் முதல் எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்கு.
ஆறு டு எட்டு குட்டி தரத்தை பொறுத்து.
குட்டியினோட தரத்தை பொறுத்து ரேட்டு, குட்டியினோட தரத்தும் குட்டியினோட தோரணையை பொறுத்து ரேட்டு.
அது இப்போ வந்து நீங்க சொல்ற ரேட் வந்து பர்மனெண்டா இருக்குமா இல்லை விலைவாசி ஏறும்போது மாறுபடுமா?
ஆனா தங்கத்தை மாதிரிதான் குட்டி திடீர்னு விலை கூடும், குட்டி குறையும்.
ம்.
ஆனா மினிமம் ஆறாயிரம் ரூபாயில இருந்து எட்டாயிரத்தி ரூபாய் வரைக்கும் கம்மி இல்லாம இருக்கும் உறுதியா. குட் ஆமா, நம்ம கொடுக்குற குட்டி எல்லாமே அஞ்சு மாச குட்டி, பால் குட்டி கிடையாது.
மினிமம் ஆறாயிரம் ரூபா. சரி சரி.
அதனால அஞ்சு மாச குட்டி முதல்ல பெரிய ஆடு வரை கொடுக்கும். ஒரு அஞ்சு மாச குட்டி என்ன ஒரு ஆறாயிரம் ரூபாயில ஸ்டார்டிங் வரும். பொட்டை குட்டியா ஒரு ஆறாயிரம் இருந்து ஸ்டார்டிங் வரும். கிடா குட்டிங்கன்னா ஒரு ஏழு ஐநூறுல இருந்து ஸ்டார்டிங் அந்த மாதிரி வரும்.
ஏழு ஐநூறுல இருந்து.
அந்த அளவுக்கு ஸ்டார்டிங் வரும்.
சாம்பிளுக்கு அப்படியே பிடிக்க முடியுங்களா?
ஆ காமிச்சிருமண்ணே.
பார்க்கலாமா? பத்து பத்து.
அண்ணே, இந்த இதான் கொடியாட்டு குட்டி ஒரிஜினல்.
ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி.
குட்டியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது அஞ்சு மாச குட்டி, பொட்டை குட்டி.
ம்.
இந்த மாதிரி தரத்துல நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அஞ்சு மாசம் பெட்ட குட்டி.
இது பெட்டை குட்டி.
நான் எங்க ஏரியால மூட்டு குட்டிம்பாங்க.
ஆமா, எங்க ஏரியால பொட்டை குட்டின்னு சொல்லுவாப்ல. இந்த மாதிரி சைஸ்ல தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி.
இது அஞ்சு மாசத்து குட்டி தான் வளர்ப்புக்கு உங்களுக்கு கரெக்டா இருக்கும் மக்களுக்கு.
ஆ, அஞ்சு மாச குட்டி.
இது அஞ்சு மாச குட்டி. இது இறகாடி பழகான குட்டி. பண்ண முறையில் வளர்த்துக்கலாம், மேய்ச்சல் முறையில் வளர்த்துக்கலாம்.
ம். ஆ, இது வந்து எத்தனை கிலோ வெயிட் வருங்க?
ஆனா இது உயிரிடம்னு பார்த்தா ஒரு பதிமூணு கிலோ இருக்கும் உயிரிடை.
பதிமூணு.
உயிரிடை
இப்போ பார்க்குறக்க எங்கள் ஏரியாவில் இந்த ஆறு மாதம் எட்டு மாதம் ஆன குட்டி எல்லாமே இந்த அளவுக்கு தான் இருக்கும்.
ஆனா இது வந்து கொடியாட்டு குட்டிங்கிறது அஞ்சு மாசம் குட்டி தான். நாட்டாட்டு குட்டின்னு இது எட்டு மாசம் மதிப்பாங்க. இது கொடியாட்டு குட்டி, ஒரிஜினல் குட்டி.
சரி.
உங்களுக்கு தனியா பார்த்தாலே தெரியும். தோரணை குட்டியை பார்த்தே தோரணை தான் மதிப்பு.
குட்டியோட ஹைட்டு வெயிட்டே டிஃப்ரெண்ட் இருக்கு.
ஹைட்டு வெயிட்டு தோரணை இதுக்கு விளையும்.
ம்.
குட்டியை பார்த்தாலும் யாருனாலும் ஆசைப்பட்டு வாங்கணும்னு நினைப்பாங்க. புள்ளிமான் மாதிரி இருக்கும் குட்டி வளர்த்தாச்சுன்னா.
புள்ளிமான் மாதிரி. சரி சரி.
ஆமா, வளர்த்து கொஞ்சம் ரோம சைனிங் ஆயிட்டுனா குட்டி புள்ளிமான் மாதிரி இருக்கும். யாரும் பார்த்தாலும் மறு வளர்ப்புக்கும் விற்பனைக்கு வாங்குவாங்க கண்டிப்பா.
சரி சரி.
குட்டி நல்லா தெளிவான ஆக்டிவான குட்டி.
ஆ, இதுலயே கெடா குட்டி பிடிக்க முடியுங்களா?
ஆ, இப்போ கடா குட்டி காமிப்போம்.
இது வந்து கெடா.
ஆனா இது வந்து கடா குட்டி.
ம்.
இது ஒரு ஆறு மாச குட்டி. இது வந்து உயிரோட வந்து ஒரு பதினாறு கிலோ இருக்கும்.
பதினாறு வரும்.
பதினாறு கிலோ இருக்கும் குட்டி.
சரி சரி.
ஆமா, இது உயிரோட பதினாறு கிலோ இருக்கும். ஆறு மாசத்து குட்டி, கிடா குட்டி.
ம்.
இது மாப்பிள்ளை கடையை கூட வச்சுக்கலாம்.
மாப்பிள்ளை கடாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
மாப்பிள்ளை கடைக்கு அழகா வச்சுக்கலாம்.
இப்போ நீங்க வந்து ஆறு டு எட்டு மாசத்துக்குள்ள குட்டிகள் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு இருக்கீங்க.
ஆமாண்ணே,
ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு இல்லை ரெகுலரா பண்ணைக்கு மாப்பிள்ளை கடாய்கள் வேணாலும் கிடைக்குமா உங்ககிட்ட?
எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும். குட்டி வளர்ப்பு குட்டில இருந்து அறுப்பு க கறி குட்டி வரை கிடைக்கும்.
கறிக்குட்டி மட்டும் கிடைக்கும்.
ஆமாண்ணே ஆமாண்ணே. நம்ம வளர்ப்பு குட்டி அதிகமா கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பட்டைகளுக்கு.
சரி சரி. ஆ
மக்கள் நம்மகிட்ட அதிகமா வாங்குறதே வளர்ப்பு குட்டி தான்.
சரிங்க. இப்போ இந்த மாதிரி
ஆமா, வளர்ப்பு வளர்த்து மிச்ச பிறகு நம்ம வாங்கிக்கலாம் திருப்பி கூட.
ஓ நீங்களா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க.
மக்கள் வாங்கி வளர்த்துட்டு விற்க முடியாம இருந்தா கூட நம்மளோட ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் குட்டி கூட கொடுக்கலாம், காசா வேணாலும் கொடுத்துக்கலாம்.
சரி சரி.
நம்ம வாங்கிட்டு விற்க முடியலன்னு எதுவும் யோசனை பண்ண வேண்டாம்.
ஆ
நம்மளே அந்த ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். அன்னைக்குள்ள மார்க்கெட் ரேட்டுக்கு நம்மளே வாங்கிக்கலாம். திருப்பி காசா வேணாலும் கொடுக்கலாம், நம்ம மார்க்கெட் ரேட்டுக்கு குட்டியா வேணாலும் கொடுத்துடலாம்.
சரிங்க. குட்டியாக கூட கொடுக்கலாம்.
குட்டியாக கூட கொடுக்கலாம். எப்படின்னா அவங்க மென்ஷன் பண்ணி கொடுக்கலாம்.
சரி ஓகேங்க. அடுத்து இப்போ டெலிவரி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா?
ஆல் தமிழ்நாடு குட்டி இரநூத்தி டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். சரிங்க,
ஒரு அஞ்சு குட்டி முதல் நூறு குட்டி இரநூறு குட்டி கேட்டால் கூட கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஆமா, மினிமம் அஞ்சு குட்டி.
இப்போ அதுக்கு அட்வான்ஸ் புக்கிங் இது பண்ணணுமா?
ஆமா, அட்வான்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். குட்டி இறக்கும் போது நம்ம அமௌண்ட் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இறக்கும்போது வாங்கிக்கலாம்.
ஆமா, குட்டி அவங்களுக்கு வீடியோ கால்லயோ இல்லை வீடியோல அனுப்பி விட்டுருவோம். அவங்களுக்கு எப்படி கேட்டாலும் அப்படி அனுப்பிடலாம்.
வீடியோலேயே. சரி சரி.
குட்டி வீடியோ காலில் கேட்டாலும் அனுப்பலாம். வீடியோ காமிச்சேன்னா வீடியோ போட்டு விட்டுறலாம். இந்த குட்டி தான் உங்களுக்கு வரும்னு சொல்லி அவங்களுக்கு வீடியோ காமிச்சிருவோம்.
சரிங்க. வீடியோ அனுப்பிச்சிருவீங்க.
இந்த குட்டி உங்களுக்கு இறந்து இருந்தால் மட்டும் நீ காசு கொடுத்து அனுப்பிவிட்டா போதும்.
சரி ஓகேங்க. இப்போ எப்படி எந்தெந்த ஏரியா மட்டும் டெலிவரி பண்ணுவீங்க?
ஏன்னா தமிழ்நாடு எங்க இருந்தாலும் டெலிவரி பண்ணுவோம்.
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும்?
தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் டெலிவரி பண்ணுவோம்.
இப்போ மினிமம் அஞ்சு குட்டினாவே கட்டுப்படி ஆகாது நீங்கள் சொல்கிற ரேட்டுக்கு.
அஞ்சு குட்டி மினிமம். அண்ணே, நம்ம தமிழ்நாடுல கொடுத்துக்கிட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சிலவங்க கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க.
ஆ
வாங்கி ஒரு ரெண்டு குட்டியெல்லாம் வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால நம்ம ரெண்டு குட்டி கொடுக்க முடியாது. மினிமம் அஞ்சு குட்டியில ஸ்டார்டிங்.
மினிமம் அஞ்சு குட்டி.
மினிமம் அஞ்சு குட்டி, கிடா குட்டியா இருந்தா பொட்டை குட்டியா இருந்தா எந்த குட்டியாலும் அஞ்சு குட்டியில இருந்து நூறு குட்டி இரநூறு குட்டி வரைக்கும் பண்ணை கொடுக்கலாம்.
எத்தனை வாங்கினாலும் அந்த இரநூத்தம்பது ரூபா தான்
இரநூத்தி ஒரு குட்டி இரநூறு ரூபா டெலிவரி சார்ஜ்.
டெலிவரி. அது வீட்டுக்கே கொண்டாந்து இறக்கிடுவீங்க.
வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு சொல்ற லொகேஷன் பண்ணப்ப, கரண்ட் லொகேஷன் பண்ணப்ப அவங்க வீட்டுக்கு நம்ம டெலிவரி பண்ணிடலாம்.
சரி சரி.
ஆமா
சரி ஓகேண்ணா. இப்போ வந்து கொடியாட்டில் இப்போ பார்த்தோம். அதே மாதிரி வேற கண்ணியில் வச்சுருக்கீங்களா?
ஆனா கன்னி ஆடுங்கிறது இதுதான் கன்னி ஆடு. இது செங்கன்னி ஆடு.
செங்கன்னி
இதுதான் கன்னி ஆடுங்கிறது. இது கொடியாடு கிடையாது, கன்னி ஆடு குட்டி.
கன்னி.
இதான் ஒரிஜினல் கன்னியாட்டு குட்டின்னு.
அதாவது அதை எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? என்னென்ன லட்சணம் வச்சு?
குட்டி கலரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அடிவேறு ஊர் அந்த வெள்ளை செங்கண்ணி இருந்தா செங்கலர் கண்ணி, வெள்ளை இருந்தா பால் கண்ணின்னு சொல்லுவாப்புல.
ம். சரி சரிங்க.
ஆமா, குட்டி பார்த்தா கண்ணி தெரியும், மூஞ்சி தோரணையை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கன்னியாட்டு குட்டி எது, கொடியாட்டு குட்டி எதுன்னு உங்களுக்கு தெரியும் தனியா.
அது மூஞ்சி லட்சணமே வேற மாதிரி இருக்கும்.
குட்டிகளோட அழகை பார்த்தா கண்டுபிடிச்சிருவோம், யாரும் கண்டுபிடிக்கலாம்.
சரி சரி சரி, ஓகேங்க.
ஆமாண்ணே.
இது போக வேற என்னென்ன கலர்ல வச்சிருக்கீங்க இப்போதைக்கு கைவசம்?
ஆனா நம்மகிட்ட இருக்கிறது வந்து இப்போ வந்து செம்போர், கரும்போர்.
கரும்போர். இது புளியம்போருங்களா?
ஆனா இது பாக்குறது இது வந்து செம்போர் குட்டிங்க, பெட்டை குட்டிங்க, அஞ்சு மாசத்து குட்டி, பெட்டை குட்டி.
இது செம்போர். செம்போர்லேயே பெட்டைக்குட்டி. சரிங்க.
ஆமா, செம்போருங்கிறது இதுதான். கரும்போருங்கிறது வந்து இந்த இருக்கிறவங்க தான் கரும்போர் குட்டி.
இங்க ஓடுறது.
இந்த ஓடுற குட்டி தான் கரும்போர் குட்டி.
ம்.
ஆமா, இது வந்து ஒயிட் குட்டி, வெள்ளை வெள்ளை புளியம்போர் குட்டி.
வெள்ளை புளியம்போர் குட்டி.
ஆமா, இது புள்ளப்போர் குட்டி.
புள்ளப்பூர்
ஆமா, நம்ம கிட்ட ஒரு அஞ்சு கலர் இருக்கு எப்போதுமே.
இப்போதைக்கு.
இப்போதைக்கு அஞ்சு கலர் இருக்கு. நம்ம மக்கள் வாங்குற கலர் அந்த அஞ்சு கலர் தான். அந்த அஞ்சு கலருமே நம்மகிட்ட இருக்கு.
சரிங்க.
அந்த அதெல்லாம் கரும்போர் குட்டி நல்ல பரு.
அதெல்லாம் கரும்போர்.
ஆமா, நம்மகிட்ட மக்கள் வாங்குற குட்டி ஒரு அஞ்சு கலர் இருக்கு. அந்த அஞ்சு கலருமே நம்ம கிட்ட இருக்கு.
சரி, ஓகேங்க. இது போக பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்து பண்ணை வைக்கிறவங்களுக்கு, அதாவது எங்கள் ஏரியாவில் இருக்கிற குட்டிகள் வந்து ஒரு மாதிரி இருக்கும், தீவனம் ஒரு மாதிரி கொடுத்துட்டு இருப்போம். இந்த ஏரியா குட்டிகள் வந்து வேற மாதிரி இருக்கு. இதுக்கு வந்து தீவன முறைகள்லாம் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லுவீங்களா?
ஆனா இது வந்து பண்ணை முறை கிடையாது, மேய்ச்சல் முறை குட்டி.
மேய்ச்சல் முறை.
மேய்ச்சல் முறை மேய்ச்சல் முறை குட்டி வந்து பண்ணைக்கு செட் ஆகும், மேய்ச்சலுக்கு செட் ஆகும்.
ம்.
பண்ணை முறை குட்டி தான் மேய்ச்சலுக்கு செட் ஆகுது.
சரி.
பண்ணை முறை கிடையாது, மேய்ச்சல் முறை குட்டி. அதனால எப்படி வேணாலும் வளர்த்துக்கலாம். இது மேய்ச்சல் முறை குட்டி என்ன ஏற போட்டாலும் அது சாப்பிடும்.
சாப்பிடும்.
நம்ம காட்டு மேய்ச்சல் மட்டும் பச்சை தண்ணி தான் வைப்போம், வேற எதுவுமே வைக்க மாட்டோம்.
ம்.
அதனால மக்கள்கிட்ட போனோடனே குட்டி வேற மாதிரி இற வச்சுன்னு குட்டி வேற மாதிரி டைப் நல்லா வளர்ந்துருது, உயரமா உயரமா வருது.
சரி சரி.
அதான் காரணமே, மெயின் ரீசன் அதான், குட்டியினுடைய வளர்ச்சி அதான்.
அதுதான் மெயின் ரீசனு. இப்போ மெயின்டெனன்ஸ் எல்லாம் எப்படி என்ன ஏதுங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருவீங்களா?
ஆ, மெயின்டெனன்ஸ் அவங்க எப்போ கால் பண்ணாலும் சரி, எப்படி பண்ணாலும் பண்ணி கொடுத்துடலாம், எப்படி வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம், அவங்களுக்கு சொல்ற மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
வாங்குறவங்க எப்படி வேணும்னாலும் பண்ணி கொடுத்துடலாம். சரி சரி சரி, ஓகேங்க. அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் வேணா கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
ஆ, நம்ம நம்பர் கொடுப்போம்ண்ணே, தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு எழுபத்தி எட்டு ஜீரோ ஆறு.
ஜீரோ ஆறு.
ஆமாம், இந்த நம்பருக்கு எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். வாட்ஸ்அப்லாம் சரி, நார்மல் கால்னாலும் சரி, எதுனாலும் அவங்க பதில் பண்ணிடலாம், உடனே பதில் சொல்லலாம்.
உடனே பதில் சொல்லலாம்.
அவங்க குட்டி எத்தனை குட்டி கேட்டாங்களோ அவங்களுக்கு உடனே டெலிவரி பண்ணதுக்கு பதில் சொல்லலாம். அஞ்சு குட்டி மினிமம் அஞ்சு குட்டி, அதுல இருந்து நூறு குட்டி இரநூறு குட்டி கேட்டால் கூட கொடுக்கலாம்.
குட்டிக்கு மேலே எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம்.
நம்மகிட்ட எப்போதுமே உண்டு. செம்பரி குட்டியில மயிலாம்பாடி குட்டி இருக்கு, பொட்டு குட்டி இருக்கு.
பொட்டு குட்டி இருக்கு.
ஆமா, அடி கருப்பும்பாங்க மயிலாம்பாடி.
ம்.
பொட்டு குட்டி நம்ம எட்டயபுரம் பொட்டு குட்டி வாங்கலாம், அது நம்மகிட்ட இருக்கு, கண்டிப்பா கிடைக்கும்.
அதுவும் கிடைக்கும். சரி, ஓகேங்க.
ஆமாண்ணே.
தேவைப்படுறவங்க அலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தரமான ஒரிஜினல் கொடியாட்டு குட்டிகள் வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது போக மாப்பிள்ளை கடாய் வேணாலும் விற்பனைக்கு இருக்குன்னு இருக்காங்க. அது போக பொட்டுக்குட்டி, இதெல்லாமே எட்டயபுரம் பொட்டுக்குட்டிகள். இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இருக்குங்க?
ஆனா இதெல்லாம் அஞ்சு மாசம் மேல உள்ள குட்டி தான்.
அஞ்சு மாசத்துக்கு மேல இருக்கிற குட்டி.
ஆமா, அஞ்சு மாசம் மேல உள்ள குட்டி. இதெல்லாம் பொட்டை குட்டிங்க, இதெல்லாம் பெட்டை குட்டி.
இதெல்லாம் பெட்டை குட்டி. இதுல கெடாயிங்க
கிடா குட்டியில ஒண்ணுதான் இருக்குது, ஒன்பது பொட்டை ஒரு கிடாய் இருக்கு இப்போதைக்கு.
ஒன்பது பெட்டை ஒரு கெடாய்.
ஆமா, அந்த இதுல இருக்கு. மாப்பிள்ளை கடைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அதுவே.
சரி சரி சரி, ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி.
ஆமாண்ணே.
தேவைப்படுறவங்க அலைபேசி தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மனத்திருப்தியோட வாங்கிக்கிங்க.